ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிவபர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம. எல்லா உயிரினும் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புராணி மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்னென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தல்லா கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னனிக்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். முருகாசன். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறோம். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. பொரியல், கீரை கூட்டு. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கணபதி ஐயா இஎன்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர். அவங்க வீடு வந்து தச்சநல்லூர். காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், நாகர்கோவில் அரசு மருத்துவமனை. மற்றும் எம் கணேசன் ஐயா கீழப்பாவூர் மற்றும் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், செந்திலன் அத்தான் ஜவஹர் அவர்கள் நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மகாலிங்க மன்னன் குடும்பத்தார்கள், செக்யூரி என்பார் ஆலங்குளம், அவர் தம்பி ரமேஷ் துபாயில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள், ஊர் வள்ளியூர். மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கணபதியா இஎன்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில், அவங்க வீடு இருக்க தச்சநல்லூர். மற்றும் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஜவஹர் அண்ணன் அவர்கள் நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் எம் கணேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கீழப்போவூர் மற்றும் மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள், சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா அவர்களின் மூத்த மகன் செண்பககுமார், மருமகள் மீனா, பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னையில் இருக்காங்க. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி இந்த இடத்துல ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க முருகா.
அம்மா மெதுவாக போங்கம்மா, போகிறவங்க போங்க போங்க, மெதுவாக போங்க போங்கம்மா, முன்னால் போங்க, முன்னால் அம்மா நவுந்து வாங்க, நவுந்து வாங்க, முன்னால் வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்சம் நின்று. இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் கீரை கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கணபதி ஏ காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில், அவங்க வீடு இருக்க தச்சநல்லூர் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஜவஹர் அண்ணன் நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு கணேசன் ஐயா குடும்பத்தார்கள் கீழப்பாவூர்
என்னங்க தரையில.
மற்றும் மகாலிங்க மன்னன் கொடுத்துரு மகாலிங்க மன்னன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாயில் இருக்கிறாங்க. மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இந்த ஐயா இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்ற வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவிப்பின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம்.
யாரும் சாமி சரி வாரேன்.
எனக்கு தயிர் வேண்டாம்.
சாம்பார் மட்டும்
Agathiar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகாய.
கொதிக்குதே. கீரை கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. முன்னாடி வாங்க.
போம்மா.